தலைவரோட ரசிகர்கள் என்றைக்குமே ரொம்ப வித்தியாசமானவங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லாரும் செய்கிறத செய்யாமல் பல புதுமையான விஷயங்களை செஞ்சு காட்டுவாங்க. அதை தொடர்ந்து தான் பின்னாடி வேறு ரசிகர்களும் அதை யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பல இடங்களில் சொல்லியிருக்கோம். இப்போவும் அதே போல் ஒரு சம்பவம். சென்னை காசி திரையரங்கத்தில் வந்து Thalaivar Rajinikanth அவர்களுக்கு மின் அலங்கார கட் அவுட் வச்சுருக்காங்க. நார்மலான கட் அவுட் வைக்கிறது வழக்கமான விஷயம். பட் இது பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. அதாவது தலைவரோட ஸ்டில்ஸ் எல்லாம் அனிமேஷனில் உருவாக்கி ரொம்பவே பட்டையை கிளப்பியிருக்காங்க. ஒரு கட் அவுட்டில் கூட இந்த அளவுக்கு வித்தியாசமாக யோசிக்கிறது வந்து தலைவர் ஃபேன்ஸாக தான் இருக்கும். கூலி திரைப்படம் நாளைக்கு உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ தலைவரோட ரசிகர்களுக்கு ஒரு பெரிய திருவிழா. தீபாவளி, பொங்கல், ரம்ஜான், கிறிஸ்மஸ் மாதிரி இது வந்து ஒரு மிகப்பெரிய திருவிழா தலைவரோட ரசிகர்களுக்கு. திருவிழாவை கொண்டாட தயாராக இருங்க.